உலகளவில் தங்கத்தின் விலை தொடர்ந்து குறைந்து வரும் நிலையில், தங்கத்தை பெரிதாக நம்பும் இந்தியாவில் மட்டும் கடந்த ஒரு வாரத்திலே ரூபாய் 35,500 வரை விலை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. மே 12 முதல் மே 16 வரை 24 காரட் 100 கிராம் தங்கத்தின் விலை இவ்வளவு குறைந்திருப்பது முதலீட்டாளர்களை பெரிதும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்த சூழ்நிலையை எதிர்நோக்கி அமெரிக்காவின் முன்னணி ரேட்டிங் நிறுவனங்களான JPMorgan மற்றும் கிரீன் லைட் கேபிட்டல் முதலீட்டாளர்களுக்காக ஒரு நல்ல செய்தியை கூறியுள்ளன. என்ன அந்த குட் நியூஸ்? அதை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்தியா முழுவதும் தங்கத்தின் விலை கடந்த வாரத்தில் கணிசமாக குறைந்துள்ளது. மே 12 முதல் மே 16 வரை 24 காரட் தங்கத்தின் விலை 100 கிராமுக்கு ரூபாய் 35,500 வரை வீழ்ந்துள்ளது. இது 10 கிராமுக்கு சுமார் ரூபாய் 3,500 இதற்கான விலை குறைப்பும் எனலாம். மே 14 அன்று 1 கிராம் 22 காரட் தங்கம் ரூபாய் 8,805க்கும் 24 காரட் தங்கம் ரூபாய் 9,606க்கும் விற்பனையானது. மே 15 அன்று 1 கிராம் 22 காரட் தங்கம் ரூபாய் 8,610க்கும் 24 காரட் தங்கம் ரூபாய் 9,393க்கும் விற்பனையானது. மே 18 அன்று 1 கிராம் 22 காரட் தங்கம் ரூபாய் 8,720க்கும் 24 காரட் தங்கம் ரூபாய் 9,513க்கும் விற்பனையானது. இந்த விலை குறைப்பு அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கிடையிலான வரி சலுகைகள் மற்றும் உலகளவிய வர்த்தக பதற்றங்கள் குறைவடைந்ததால் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தங்கம் விலை குறைவின் காரணம் மற்றும் எதிர்கால நிலை பற்றி நிபுணர்கள் என்னென்ன கூறுகிறார்கள் என்பதை பார்க்கலாம். ICICI Prudential AMC நிறுவனத்தைச் சேர்ந்த எஸ். நரேன் கூறுகையில், தங்கத்தில் தற்போது முதலீடு செய்வது உகந்த நேரம் அல்ல என்று எச்சரிக்கிறார். தங்கத்தின் மீதான அதிக தேவையும் விலை உயர்வும் எதிர்காலத்தில் நல்ல வருமானத்தை தரும் என்பதை நிச்சயமாக கூற முடியாது என அவர் கூறுகிறார். அதற்கு மாற்றாக கிரீன்லைட் கேபிட்டல் நிறுவனத்தின் டேவிட் இன்ஹான் கூறுகையில், அமெரிக்காவின் நிதி மற்றும் பணவியல் கொள்கைகளில் நம்பிக்கை குறைவடைந்ததால் தங்கத்தின் விலை எதிர்காலத்தில் மேலும் உயர வாய்ப்புள்ளதாக நம்புகிறார். 2025 முடியும் முன் ஒரு அவுன்ஸ் தங்கம் $3,700 வரை செல்வதற்கான சாத்தியம் இருப்பதாக அவர் கணிக்கிறார். JPMorgan நிறுவனத்தின் கணிப்புப்படி 2025ஆம் ஆண்டின் நான்காவது காலாண்டில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $2,950 வரை உயரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று அவர் கூறியுள்ளார். தங்கத்தின் விலை தற்போது சரிவை கண்டுள்ளதால் நீண்டகால முதலீட்டாளர்கள் பை ஆன் டிப்ஸ் என்ற நடைமுறையை பின்பற்றி தங்கத்தை வாங்கலாம். இதன் பொருள் விலை குறைந்திருக்கும் நேரத்தில் வாங்கி நீண்ட காலத்துக்கு வைத்திருக்கலாம் என்பதுதான். இதனால் எதிர்காலத்தில் விலை மீண்டும் உயரும் போது சிறந்த வருமானம் கிடைக்க வாய்ப்புள்ளது.
ஆனால் தங்கத்தின் விலை மேலும் குறையும் அபாயம் உள்ளதால் முதலீட்டிற்கு முன் சந்தை நிலவரங்களை மிகவும் கவனமாக ஆய்வு செய்ய வேண்டியது முக்கியம். நிபுணர்கள் கூறுவதாவது, மொத்த முதலீட்டு தொகையில் 5% முதல் 10% வரைதான் தங்கத்தில் முதலீடு செய்வது பாதுகாப்பானது என்பதாகும். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.